உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
சொந்த பந்தங்களே, இது உங்களுக்கான உங்களுடைய நேரங்களில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் கொடுத்திருக்கிற ஒரு அபிஷேக வல்லமையின்படி உங்களோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாட்கள் அநேக தேவ பிள்ளைகள் நாம் கடந்து வந்த பாதைகளை நாம் நினைவு கூறுவதே அல்ல. முன்னாடி நம்முடைய நிலைமை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தது என்று அறிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துல 32வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: முந்தின நாட்களை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரயாசப்பட்டு அந்த நாட்களில் உபத்திரங்களில் மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. ஒருவேளை நண்பு தேவ பிள்ளைகளே, கடந்த நாட்களில நம்முடைய வாழ்க்கையில ஒருவருமே நமக்கு உதவி செய்யாத காலங்கள், நம்ம நிறைய நிந்தைகளை அனுபவித்த நாட்கள், மற்றவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை நினைத்து நினைத்து துக்கித்த நாட்கள், எல்லோருடைய குடும்பத்திலும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், என் குடும்பத்தில் எப்பொழுது சந்தோஷம் கிடைக்கும், எப்பொழுது எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், எப்பொழுது எனக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்கும், எப்பொழுது எனக்கு ஒரு நல்ல குழந்தை கிடைக்கும், எப்பொழுது இந்த கடன் பிரச்சனை நான் விடுபடுவேன், எப்பொழுது ஒரு நல்ல வாகனம் வாங்குவேன் என்று சொல்லி பல போராட்டத்தோடு நீ இருக்கும் போதெல்லாம் அன்னைக்கு உங்கூட இருந்தவர் யார்? இந்த ஆண்டவராகிய இயேசு. அந்த போராட்டத்தில் நீ பட்ட உபத்திரங்கள், மிகுந்த போராட்டங்களை சந்தித்திருக்கிற நண்பு மகனே மகளே, இன்றைக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்னால், கர்த்தரிடத்திலிருந்து நன்மையும் தயவும் கிருபையும் பெற்றிருப்பாய் என்று சொன்னால், அவர் மூலமாக இன்றைக்கு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அந்த சந்தோஷத்திற்கு யார் காரணம்? அந்த சந்தோஷம் எங்கு கிடைக்கப்பட்டது? அந்த மகிழ்ச்சி எப்படி கர்த்தர் உருவாக்கி கொடுத்தார்? எப்படிப்பட்ட நிலைமையில யாரை கொண்டு கர்த்தர் உன்னுடைய கட்டுகளை அறுத்தார்? யாரை கொண்டு உன்னுடைய நுகங்களுடைய போராட்டத்தை கர்த்தர் விடுவித்தார்? யார் மூலமாக தேவன் உங்களுக்கு உதவி செய்தார்? அப்படிப்பட்ட நெருக்கமான காலங்களில உங்களுக்காக கூட இருந்தவர் யார்? உங்களுக்காக கூட இருந்த சபைகள், உங்களுக்கோடு கூட இருந்த ஊழியர்கள், உங்களோடு கூட இருந்த சில சக விசுவாசிகள், சில குடும்பங்கள், நீங்க போராடும் பொழுது, கஷ்டப்படும் போது, வேதனை அடையும் போது அன்னைக்கு உங்க கூட இருந்தாங்களா? இவங்கெல்லாம் உங்களுக்காக பாரப்பட்டு செபிச்சாங்களா? அன்னைக்கு உபத்திரம் போது நீ கண்ணீர் வடிக்கும் போது உன்னோடு கூட சேர்ந்து கண்ணீர் வடித்து ஜெபித்தாங்களா? உன் வீட்டுக்கு வந்து ஒரு சொந்தக்காரங்க வர மாட்டாங்க என்று சொல்லும் பொழுது உன் வீட்டுக்கு ஒரு ஊழியக்காரர் வந்து சொந்தமாக வந்து இருந்து உனக்காக ஜெபிச்சாங்களா? இப்படி சிந்திச்சு பாருங்க, பழைய காரியத்தை சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த நிலைமையில இருப்பதற்கு கர்த்தர் எதன் மூலமாக நமக்கு வழிவாசலை திறந்து கொடுத்தார்? அப்போ அதை நினைக்காமல் மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதை நீ முந்தின நாட்களை நினைத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ நினைச்சு பாரு, பழைய வாழ்க்கை நினைச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம இவ்வளவு சுகபோகமா இருக்கிறோம், இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஒரு காலத்துல ஊழியம் செய்வதற்கு இடமில்லாம இருந்த நாட்கள் உண்டு. ஜனங்கள் வந்து என்னை சந்திக்க கூடுவதற்கு இடமில்லாத இருந்த நாட்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன், இந்த இடத்துல 11 ஆண்டு காலமாக கர்த்தர் ஒரு இடத்தை கொடுத்து பல்லாயிரம் குடும்பங்கள், பல லட்ச குடும்பங்கள் வந்து விடுதலை பெற்று போகிறாங்க. அப்ப ஆண்டவரே, அன்னைக்கு தெரு தெருவாக வீதி வீதியாக பையும் பேக்கையும் தூக்கி நான் கடந்து போன நாட்கள் உண்டு ஆண்டவரே. இன்னைக்கு ஒரு இடத்துல உட்கார வைத்து பல குடும்பங்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த காலத்தை நான் நினைவு கூறுகிறேன். உங்களுக்கு அந்த நினைவு இருக்குதா? நீங்க போன சபைக்குள்ள ஆரம்ப நாட்கள்ல உங்களுக்காக பாரப்பட்டு ஜெபித்து ஆசீர்வாதத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்களா? அதை மறந்து விடாதீர்கள், அதை நினைவுபடுத்துங்கள். அந்த போராட்டத்தை சகித்தவர்கள் அன்றைக்கு இன்னைக்கு நல்லா வரும் பொழுது சில போராட்டங்களை நம்மளால் சகிக்க முடியாதபடி நம்ம அவதூறுகளாக பேசுகிறோம். தயவு செய்து தேவ பிள்ளைகளை முந்தின பழைய வாழ்க்கைகளை நினைத்து பாருங்கள். உங்கள் வாய்கள் இவ்விதமாக தாறுமாறாக மாறாது. கர்த்தரை மட்டுமே பிரியப்படுத்தும். ஆமென்.